இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் என்னும் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் எண்பத்தி ஏழு. இத்திருப்பாடல் பெருமைமிகு எருசலேம் என்கின்ற தலைப்போடு கொண்டிருக்கின்றது. இத்திருப்பாடல் கோராவின் மக்களுடைய பாடலாகவும் கருதப்படுகின்றது. இது மிக்கவாறும் பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு பிற்பாடு எழுதப்பட்டதாக கூறப்படுகின்றது. இத்திருப்பாடல் ஆண்டவரின் திருநகரமான சியோன் நகரை கொண்டாடுகின்றது. அதாவது எருசலேம் நகரை இது கொண்டாடுகின்றது. எருசலேம் நகரம் மற்ற பிற இனத்தவர்களின் நகரம் போல இல்லாமல் அது கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நகரம் என இஸ்ராயேல் மக்கள் நம்புகின்றார்கள். அந்த நம்பிக்கையை அவர்கள் கொண்டாடி ஒரு பாடலாக இத்திருப்பாடலை அவர்கள் ஏற்றுகின்றார்கள். பண்டைய காலத்தில் இஸ்ராயேல் மக்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், எருசலேம் நகரம் வெறும் ஒரு நகரம் மட்டும் கிடையாது, மாறாக அது கடவுளுடைய ஆன்மீகத்தின் மையமாக கருதினார்கள். அதிலும் குறிப்பாக எருசலேம் திருக்கோவில் கடவுள் வாழும் இல்லமாக கருதப்பட்டு வந்தது. அதனால் தான் திருப்பாடலிலே எண் மூன்றில் இவ்வாறு கூறப்படுகின்றது, கடவுளின் நகரே உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன என்கின்ற அந்த வசனத்தின் மூலமாக கடவுளின் நகரம் எவ்வளவு ஆற்றல் வாய்ந்தது, எவ்வளவு வல்லமை வாய்ந்தது என்பதை குறித்து அது நமக்கு எடுத்துரைக்கின்றது. இதனுடைய இறையியல் பின்னணியை குறித்து நாம் சற்று சிந்தித்து பார்த்தோம் என்றால், இது கடவுளுடைய மீட்பு திட்டத்தை நிறைவேற்றுவதாக இருக்கின்றது. அதாவது கடவுளுடைய மீட்பு வெறும் இஸ்ராயேல் மக்களுக்கு மட்டுமல்ல, மாறாக இந்த அகிலம் முழுவதற்கும் கடவுள் தன்னுடைய மீட்பின் திட்டத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார் என்கின்ற ஒரு சிந்தனையை தான் இந்த திருப்பாடலானது நமக்கு கூறுகின்றது. அதிலும் குறிப்பாக பார்க்கும்போது மற்ற பிற இன நாடுகளான எகிப்து, பாபிலோன் மற்றும் பெலிஸ்திய நாடுகளையும் இதில் உள்ளடக்கியிருக்கின்றது. இதன் மூலமாக கடவுளுடைய உடன்படிக்கை இஸ்ராயேல் மக்களோடு மட்டுமல்ல, மற்ற எல்லா இன மக்களுக்கும் உரித்தானதுதான், அவர்களும் இதிலே உள்ளடங்கி இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு உன்னதமான செய்தியை இது நமக்கு கொடுக்கின்றது. இதன் மூலமாகவே, அதாவது புதிய ஏற்பாட்டிற்கு இது ஒரு முன்னடையாளமாகவும் இருக்கின்றது. எவ்வாறு புதிய ஏற்பாடில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இனி அனைவரையும் மீட்பதற்காகவே நான் இந்த உலகிற்கு வந்தேன் என்று கூறியிருந்தாரோ, அதனுடைய ஒரு முன்னடையாளமாக இத்திருப்பாடலானது இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இத்திருப்பாடல் நமக்கு என்ன கூறுகின்றது என்றால், கடவுள் நம்மோடு இருக்கும்போது நமக்கு ஒரு அடையாளமும் நமக்கு ஒரு குறிக்கோளும் இருக்கும் என்று கூறப்படுகின்றது. கடவுள் நம்மோடு இருக்கும்போது அவருடைய இறை திட்டத்திற்கு நாம் செயல்படுவோம். நாம் இறை திட்டத்திற்கு செயல்படும் போது நம்முடைய வாழ்விலே ஒரு அங்கீகாரம் கிடைப்பதாக இங்கு கூறப்படுகின்றது. இத்திருப்பாடலானது குறிப்பாக பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு பிறகு எருசலேம் நகரம் மீண்டும் புனரமைக்கப்படும் போது எழுதப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. அதன் மூலமாக இத்திருப்பாடல் ஒரு எதிர்நோக்கியும் அதே போல கடவுளின் மீது இருக்கக்கூடிய ஒரு வல்லமையும் நம்பிக்கையும் எதிர்நோக்கியும் இத்திருப்பாடல் நமக்கு எடுத்து கூறுகின்றது. இத்திருப்பாடலின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய காரியங்கள் என்னவென்றால், நாம் நம்முடைய ஆன்மீக அடையாளத்தை ஒன்றை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது எவ்வாறு சியோன் நகரம் கடவுளுடைய வல்லமையையும் கடவுளுடைய அந்த பிரசன்னத்தையும் உணர்த்தி காட்டுகின்றதோ வெளிப்படுத்துகின்றதோ, அதே போல நாம் நம்பிக்கையாளராக இருக்கக்கூடிய நாம் இறைவனுடைய இறையாட்சியில் பங்கு பெற்றிருக்கின்றோம் என்கின்ற ஒரு அடையாளத்தை நாம் காட்ட வேண்டும். அதே போல அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு சகோதரத்துவத்தோடு வாழ நம்மை அழைப்பு விடுக்கின்றது. இன்று மிகவும் சவால் மிக்கக்கூடிய ஒரு சிந்தனை தான் இந்த சிந்தனை. ஏனென்றால் மக்கள் மொழி ரீதியாகவும் இன ரீதியாகவும் மத ரீதியாகவும் நம்பிக்கை ரீதியாகவும் பிரிந்திருக்கின்றார்கள். ஆனால் அனைவரும் கடவுளுடைய சாயல், அனைவரும் கடவுளால் படைக்கப்பட்டவர்கள், நாம் அனைவருக்கும் தந்தை ஒருவரே என்கின்ற அந்த உன்னதமான உள்ளத்தோடு அனைவரையும் சகோதரத்துவ பாசத்தோடு நாம் பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையும் இது கொடுக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஒரு எதிர்நோக்கையும் ஒரு நம்பிக்கையையும் ஒரு உறுதித்தன்மையும் இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கின்றது. அதாவது எப்போதெல்லாம் நமக்கு சோதனை வருகின்றதோ, நமக்கு இடர்கள் வருகின்றதோ, அப்போதெல்லாம் கடவுளுடைய பிரசன்னம் நம்மை வழிநடத்தும் என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக திருப்பாடல் எண் எண்பத்தி ஏழு ஆறில் இவ்வாறாக கூறப்பட்டிருக்கின்றது. மக்களினங்களின் பெயர்களை பதிவு செய்யும் போது இவர் இங்கேதான் பிறந்தார் என ஆண்டவர் எழுதுவார் என்று கூறப்படுகின்றது. இதன் மூலமாக கடவுள் நாம் எங்கிருந்து வந்தோம் என்பதை குறித்து அவர் பார்ப்பது கிடையாது. கடவுள் நாம் எங்கு பிறக்க வேண்டும் என்று அவர் தீர்மானித்திருக்கின்றார். அப்படி இருக்கும்போது நாம் அனைவரும் இறுதியில் கடவுளோடு இணைய வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான இறை திட்டத்தை தான் இது நமக்கு கூறுகின்றது. இதன் மூலமாக நாம் அனைவருமே இறையாட்சியின் குடிமக்களாக இருக்கின்றோம் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. நாம் அனைவரும் கடவுளால் அன்பு செய்யப்படுகின்றோம். கடவுளுடைய சீயோன் நகரை போல கடவுள் நம் அனைவரையும் ஒரு நகர மக்களாக அவர் நம்மை பார்க்கின்றார் என்பதை குறிக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இதன் மூலமாக அவருடைய அன்பு அளவு கடந்தது, அனைவு எல்லையற்றது என்பதை இது குறிக்கின்றது. அவருடைய அன்பும் இரக்கமும் நம் அனைவருக்கும் உரித்தானது என்பதை குறிக்கின்றது. அன்பார்ந்த இறை மக்களே, நாம் அனைவரும் சகோதரத்துவ பாசத்தோடு வாழ நாம் முயற்சிப்போம். இன்றைய காலங்களில் பல போர்கள், பல வேறுபாடுகள், பல கொள்கை பிரச்சனைகள் என்று பல அடிப்படையில் நாம் இன்று பிரிந்து கொண்டிருக்கின்றோம். இது சமுதாயத்தில் மட்டுமல்ல, குடும்பத்திலும் கூட பல ஏற்றத்தாழ்வுகள் இன்று இருந்து கொண்டிருக்கின்றது. கடவுள் நம்மை அன்பு செய்கின்றார், கடவுள் நம்மை இரக்கத்தோடு பார்க்கின்றார், கடவுள் நம்மை அரவணைக்கின்றார். நாம் அனைவரையும் ஒரே தரத்தில் தான் அவர் வைத்திருக்கின்றார். அப்படி இருக்கும்போது நாம் ஏன் கடவுளுடைய மற்ற பிள்ளைகளை பிரித்து பார்க்க வேண்டும் என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவருடைய திருநகரமான அந்த சீயோனிலே நாமும் குடிகொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான லட்சியத்தோடு தான் நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது இந்த சிறு சிறு இடர்பாடுகள் மூலமாக நாம் அந்த நகரில் நுழையக்கூடிய அந்த வாய்ப்பினை இழந்துவிடக்கூடாது என்பதில் நாம் நம்முடைய வாழ்விலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பையும் இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. எனவே தொடரக்கூடிய இந்த நாட்களிலே எப்போதும் இறை திட்டத்தை நிறைவேற்றுகின்ற இறை மக்களாக வாழ நாம் முயற்சிப்போம். இறைவனுடைய ஆசீரை நாம் நிறைவாக பெறுவோம். ஜெபிப்போமாக.
அன்பின் பரலோக தந்தையே, இதோ உமது திருநகரிலே எங்களுக்கென்று ஒரு இடத்தை நீர் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களுடைய அடையாளம் நாங்கள் வெற்றி பெறுவதன் மூலமாகவோ எங்கள் பாரம்பரியத்தின் மூலமாகவோ அல்லாமல் உமது பிரசன்னத்தின் மூலமாகவும் உமது உடன்படிக்கையை நிறைவேற்றுவதன் மூலமாகவும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். எனவே அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய ஆற்றலையும் ஞானத்தையும் நீர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.